வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. கங்கனா ரணாவத் பாரதிய ஜனதாவினுடைய எம்பி சண்டிகர் விமான நிலையத்தில் மத்திய தொழிலக பாதுகாப்பு படையை சேர்ந்த ஒரு பெண் காவலர் ஒருவரால் தாக்கப்பட்டார். கன்னத்தில் ஓங்கி அறைஞ்சிருக்கிறாங்க. இதற்கு தேசிய மகளிர் ஆணையம் உடனே கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அவருடைய உடனே சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். சரி, இதெல்லாம் கரெக்டு தான். லீகலாக அந்த ஸ்டெப்பில் எடுப்பாங்களா? ஒருத்தரை ஒருவர் அடிக்கக்கூடாது, அது பாதுகாப்பு படையில் வேலை செய்கிறவங்க அந்த பயணியை அடிச்சிட்டாங்க அப்படின்னு. இதுக்கு இப்போ ரெண்டு விதமான ரியாக்ஷன் வந்திருக்கு. மகளிர் ஆணையம் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு. குருத்வாரில் இருந்து கங்கனா ரணாவத்துக்கு அடுத்த ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம், கடுமையான கண்டனம் ஒன்று வந்திருக்கு. அதை விட முக்கியமாக நான் ஏன் அறைந்தேன் என்று அந்த பெண் சொல்லியிருக்கிறாங்க. நான் ஒரு தனி மனித தாக்குதலாக பண்ணேன்னா ஏன் பண்ணேன்னு கேளுங்கன்னா அந்த அம்மா ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. அந்த அம்மா போட்ட வீடியோ ரொம்ப முக்கியம். அந்த அடித்தாங்கல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பஞ்சாப்ல விவசாயிகள் தங்களுடைய உரிமைகளுக்காக வாழ்வாதாரத்திற்காக போராடி கொண்டிருக்கும் போது நூறுரூவா இரநூறுவாய் பிச்சை காசை வாங்கிட்டு போராடுகிறவர்கள் இவர்கள் தேசத்திற்கு எதிரானவர்கள், பிரிவினைவாதிகள், இது போன்ற விமர்சனத்தை முன்வைத்தவர் இந்த கங்கனா. உனக்கு பஞ்சாப்னா என்னன்னு தெரியுமா? சீக்கியர்கள்னா என்னன்னு தெரியுமா? தேசிய இன போராட்டம்னா என்னன்னு தெரியுமா? விவசாயிகள் போராட்டம் என்றால் என்னவென்று தெரியுமா? எதுவுமே உனக்கு தெரியாது. அதிகார வர்க்கத்தின் நுகத்தடிய உட்கார்ந்துக்கிட்டு மக்களை ஒடுக்குகிற ஒரு கருவியாகவும் அப்படி ஒடுக்குபவர்களுக்கு ஒரு கருவியாகவும் செயல்படுகிறவர் தான் இந்த கங்கனா ரணாவத். அதுதான் அவருடைய கோபம்.
इसने बयान दिया था ना कि सौ सौ रुपए के लिए बैठी है वहाँ पे, ये बैठे थी वहाँ पे, मेरी माँ बैठी थी उस टाइम जब इसने बयान दिया था।
आज चंडीगढ़ एयरपोर्ट पे जो हादसा हुआ वो सिक्योरिटी चेक के साथ में हुआ। वहाँ पे मैं सिक्योरिटी चेक करके जैसे ही निकली तो दूसरे कैबिन में जो महिला थी जो।
உனக்கு என் ஸ்டேட்டை பற்றி தெரியாது, எங்கள் தேசிய இனத்தை பற்றி தெரியாது, எங்கள் மொழி தெரியாது, எங்கள் உரிமை போராட்டம் தெரியாது, விவசாயிகளுடைய வர்க்க போராட்டம் தெரியாது, எதுவுமே தெரியாத நீ வந்துக்கிட்டு நூறுரூவாய்க்கும் இரநூறுவாய்க்கும் போராடுறாங்கன்னு அந்த போராட்டம் குறித்து கொச்சப்படுத்துறீங்களே. ஒரு அரசிடம் ஒரு மக்கள் ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க, எங்களுக்கு இது வேணும், பேச்சுவார்த்தை நடத்தணும், அதை தீர்த்து வைக்கணும், இது ஒரு அரசினுடைய கடமை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? போராடுபவர்களை இந்த நாட்டின் மைந்தர்கள் அல்ல, வெளிநாட்டு கைகூலிகள், காலிஸ்தான், இவங்க பஞ்சாப் தனிநாடு கேட்குறாங்க, இவங்கெல்லாம் தீவிரவாதிகள், இவர்களெல்லாம் தேச துரோகிகள் அப்படிங்கிற பட்டம் சூட்டி அசிங்கப்படுத்துறதோடு மட்டுமில்லாமல் நூறுரூவா இரநூறுவாய்க்கு போராடுறவங்க அப்படின்னு இந்த கங்கனா ரணாவத்தெல்லாம் பேசுகிறாங்கன்னா, அதிகார வர்க்கம் தனக்கு பின்னால் இருக்கிறது, என்ன வேணாலும் செய்யலாம், நம்ம தான் ஆட்சியில் இருக்கோம், அதிகாரத்தில் இருக்கோம், புரூட்டல் மெஜாரிட்டியில் இருக்கோம் அப்படிங்கிற திமிரிலையும் ஆணவத்திலையும் விவசாயிகள் போராட்டம் குறித்து நீங்கள் பேசுனீங்க. அதுதான் அந்த எங்க அம்மா அதுல இருந்தாங்க, எங்க அப்பா எங்க தாத்தா போராடின போராட்டத்தை நீ கொச்சப்படுத்தின.
அந்த அம்மா ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் இருந்தாலும் உன் கவர்மெண்ட், உன் அரசு மக்களுக்கானதாக இருக்கிறதா, கார்பரேட்டுகளுக்காக இருக்கிறதா, இது மாதிரி சினிமா நடிகைகளை வச்சு பேச வைக்குதேங்கிற அந்த கோபத்தை தான் அவர் அப்படி வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த வீடியோவில் அதைத்தான் சொல்கிறார். அவர் எதையும் மறுக்கலை, மறைக்கலை, ஓடி ஒளிய விரும்பலை, நான் அடிக்கலை அந்த மாதிரிலாம். நீ எங்கள் அம்மாவை கேவலப்படுத்தின, ஏழை விவசாயிகளை கேவலப்படுத்தின, பஞ்சாப் மக்களுடைய போராட்டத்தை கேவலப்படுத்தின. பொதுவாக ஒரு அரசு ஒரு போராட்டத்தை அடக்க முயலும், பேச்சுவார்த்தை நடத்தும். ஆனால் அந்த போராடுபவர்களை இந்த மண்ணிலிருந்தே அந்நியப்படுத்துகிற வேலையை செய்வதுங்கிறது ஒரு சர்வாதிகார பாசிசத்தினுடைய உச்சம். அதைத்தான் செஞ்சாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. ஒருத்தன் போராட்டம் நடத்தினா அவன் பிறந்த சமூகம், பிறந்த மதம், பிறந்த மாநிலம், இதை வைத்து அவனை தனிமைப்படுத்துகின்ற அரசியலுங்கிறது கொடுமையிலும் கொடுமையான அரசியல். அந்த அரசியல் இங்கு நடைபெற்றது. அதுதான் இந்த இன்னைக்கு கங்கனா ரணாவத்துக்கு விழுந்த அறையினுடைய தாக்கம். அதுதான் இவ்வளவு கொடுமையில் அனுபவித்தனால தான் பண்ணான். தமிழனா இருந்தால் இவங்க என்ன சொல்லுவாங்க, தமிழர்களுக்கு வேற வேலையே இல்லை, இவங்கெல்லாம் பிரிவினவாதம் பேசுகிறவங்க அப்படின்னு சொல்லுவீங்க. சீக்கிய சமுதாய மக்கள் போராடினா சீக்கியர்களா, இவங்க தனிநாடு கேட்டவன், காலிஸ்தான்ட்டு பணம் வாங்கியிருக்காங்க, அங்கேருந்து பேசுகிறான் அப்படிங்கிறது. இஸ்லாமியர்கள் போராடினா கேட்கவே வேணாம், இவன் அல்லுமா, அவன் பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்கிறான், இவன் இந்தியனே கிடையாது, இவங்கெல்லாம் அங்கே போக வேண்டியவன், போராடுறவெல்லாம் ஜிகாத்து, தாலிபான்னு. முஸ்லீம்கள் போராட்ட களத்துக்கு வந்தாலே அவர்களுக்கு வந்து ஒரு அனுமதி கிடைப்பதிலையோ பேசுவதிலையோ உடனே இவங்கெல்லாம் தீவிரவாதிப்பா, அங்கேருந்து பணம் வருதுப்பா, இங்கேருந்து பணம் வருதுப்பா.
बयान दिया था ना कि सौ सौ रुपए के लिए बैठी है आंदोलन में, ये बैठेगी वहां पे? मेरी माँ बैठी थी उस टाइम जब इसने बयान दिया था। हाँ, पर आप तो माँ की
இப்படியாக மக்கள் போராடும் போது அவருடைய கோரிக்கை என்ன என்பதை செவிமடுப்பதற்கு முன்பே அவர்கள் பிறப்பை வைத்து, மொழியை வைத்து, மதத்தை வைத்து, மாநிலத்தை வைத்து இவர்களெல்லாம் இந்த அந்த நாட்டு கைக்கூலி, இவர்கள் இவர்கள் வேறு, இவர்கள் தேச துரோகிகள் அப்படின்னு தொடர்ச்சியான ஒரு பழியை, அவதூறை போட்டுக்கொண்டே இருப்பது. எத்தனை காலத்துக்கு தான் அவன் தாங்குவான்? அவன் பாதிக்கவும் பட்டு இந்த மண்ணின் பூர்வீக குடி, தன் மண்ணின் நிலத்தை காக்கணும், நீரை காக்கணும், வாழ்வாதாரத்தை காக்கணும் அப்படின்னு போராடுகிறவனை நீ இந்த மண்ணுக்கே சொந்தம் இல்லைங்கிறதும், நீ துரோகிங்கிறதும், கார்பரேட்டுகள் தான் நல்லவங்கன்னு சொல்றதையும் அவன் எவ்வளோ காலத்துக்கு தான் பொறுத்துக்குவான்? இப்போ இந்த சம்பவத்தை நீங்கள் இம்மிடியட் ரியாக்ஷனாக பார்க்க முடியாது. ஒவ்வொரு இது வந்து வினையா பதில் வினையா அப்படின்னு பார்க்கணும். இது வினை கிடையாது, இது பதில் வினை. இப்படி உயர்த்தி எனக்கு உணவு கொடு, உரிமை கொடு, என் கோரிக்கையை நிறைவேற்றுன்னு பேசுனவனா இப்படி அடிக்க வச்சது யாரு? நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த அந்த பொண்ணுக்கு இனி வேலை போகும், பறி போகும், சஸ்பெண்ட் ஆகும், பிரச்சனை பண்ணுவாங்கலாம் தெரியும், அதிகார வர்க்கத்தோட மோதுறோன்னு தெரியும். ஆனால் வேற என்ன செய்ய?
பொதுவாக ஒரு பெரியாரியம், அம்பேத்கரியம், மனித உரிமை, தமிழ் தேசிய அரசியல், மார்க்சியம், இடதுசாரி, பெண்ணியம், இந்த மாதிரி ஒரு முற்போக்கு சூழலில் வளர்ந்தவங்க, பேசினவங்க, படித்தவங்க, அந்த மாதிரியான உரையாடலை நிகழ்த்தினவன் யார் மீதும் கை வைக்க மாட்டான், மேன் ஹேண்ட்லிங் பண்ண மாட்டான். கடைசி வரையும் போராடுவான், கொடி பிடிப்பான், எழுதுவான். எழுத்தும் பேனா தான் அவனுடைய ஆயுதம். பேசுவான், விவாதிப்பான், ஊடகத்தை பயன்படுத்துவான், நியூஸ் பேப்பரை பயன்படுத்துவான், இல்லைன்னா சமூக வலைதளங்களை தனது கருத்துக்களை பதிவு செய்வான். யாரையும் அடிக்க மாட்டான். ஏன்னா அது ஒரு அநாகரிகம், அது ஒரு காட்டுமிராண்டித்தனம். இது வந்து பெரியார், அம்பேத்கர், மார்க்சியம், மனித உரிமை, தத்துவம், இடதுசாரி, இந்த மாதிரி ஏதோ ஒரு தத்துவத்தை படித்தவர்கள் இந்த புரிதலோடு முதிர்ச்சியுடன் இருப்பாங்க. ஆனால் எல்லா மக்களும் இந்த தத்துவங்களை படித்தவர்களாகத்தான் இருப்பார்கள் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அந்த தத்துவத்தால் பலன் பெற்றவனாக இருப்பானே ஒழிய அந்த தத்துவத்தை அவன் படிச்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு கூலி கொடுன்னு கேட்குறவன் எல்லாம் கம்யூனிஸ்டாக இருக்கணும் அவசியம் இல்லை. அவனுக்கு அன்றைக்கி கூலி தேவை. அவன் வந்து இந்த தத்துவ ரீதியாக அது எப்படி அணுகணும், மார்க்சிய அடிப்படையில் எப்படி அணுகணும், ஒரு லும்பனை எப்படி அணுகணும், ஒரு கேபிட்டலிஸ்ட் எப்படி அணுகணும்லாம் தெரியாது. என்னடா டேய் சம்பளம் கொடுங்கடா, போனஸ் கொடுங்கடான்னு கேட்குறவனுக்கு தத்துவம் தேவையில்லை. அது மாதிரி எங்கள் அம்மாவை, அப்பாவை, என் தேசிய இனத்தை, என் பஞ்சாப் மக்களை, எங்கள் மொழியை நீ அவமானப்படுத்துகிற, எங்கள் வர்க்க போராட்டத்தை கேவலப்படுத்துகிற, விவசாயிகளை அவமானப்படுத்துகிறங்கிறப்ப அவன் தத்துவங்களோட போராடுகிற அளவுக்கு அவனுக்கு முதிர்ச்சி இல்லைன்னா இது மாதிரியான விளைவுகளை தான் அவன் நம்ம சந்திக்க வேண்டியது வரும். அவனுக்கு வேற தெரியாது. ஏன்னா அதிகார வர்க்கம் தத்துவத்தோட இல்லை, அதிகார வர்க்கம் முதிர்ச்சியோடு இல்லை, அதிகார வர்க்கம் மனிதத்தன்மையோடு இல்லை, அதிகார வர்க்கம் சமத்துவத்தோடு நடத்தலை, அதிகார வர்க்கம் ஒரு எளியவர்களிடம் எப்படி நடத்த வேண்டும் என்று தெரியலைங்கிறப்ப அவனும் அதனோட நடப்பான்னு எதிர்பார்க்க முடியாது. இதுதான் சயின்ஸ். இப்போ இன்னைக்கு மகளிர் ஆணையம் வேக வேகமாக அடித்தது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்களே, சரி அடித்தது தப்பு தான். மணிப்பூர் பெண்களை நிர்வாணப்படுத்தியது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயமா? ஒரு இராணுவ வீரரின் மனைவியை நிர்வாணப்படுத்தின கொடுமை, அவலம், கொடூரம் உலகில் எங்கேயாவது நடக்குமா? அதை செய்தவர்கள் யார்? அது அதற்கு காரணமானவர்கள் யார்? அந்த மாநில அரசு பொறுப்பா, ஒன்றிய அரசு பொறுப்பா? ஒன்றிய அரசு மாநில அரசு அதற்கு என்ன செஞ்சிச்சு, அதுக்கு என்ன பதில் சொல்லுச்சு? இதற்கு மகளிர் ஆணையம் என்ன பண்ணுச்சு? முக்கியமான கேள்வி. மகளிர் ஆணையம் என்ன பண்ணுச்சு? அவர்கள் இப்போ அந்த பழங்குடி பெண்கள்லாம் பெண்களே இல்லையா? அந்த இராணுவ வீரர் தேசத்திற்காக பாதுகாக்கிற அந்த இராணுவ வீரரின் மனைவி பெண்கள் பட்டியலில் வரமாட்டாங்களா? மணிப்பூரியாவும் பழங்குடியினராகவும் இருந்தால் அவங்களுக்கு பெண்களாகவே தெரியாதா? இந்த நாட்டின் மைந்தர்களாகவே தெரியாதா? இல்லை கேட்குறேன். கங்கனா ரணவத்தை இவங்க அடித்த உடனே மகளிர் ஆணையம் உடனே ரியாக்ட் பண்ணுது. மணிப்பூர் பெண்கள் நிர்வாணமாக போனாங்களே, அந்த வீடியோவெல்லாம் இந்தியா முழுவதும் பரவுச்சே. அப்போ ம மகளிர் ஆணையம் பதறி இருக்க வேணாம், துடிச்சிருக்க வேணாம், உடனடி நடவடிக்கை எடுத்திருக்க வேணாம். அப்போ மகளிர் ஆணையம் பண்ணல. இந்த தேசத்தின் மகள்கள் என்று போற்றப்பட்ட பதக்கம் வாங்கி நமக்கெல்லாம் பெருமை, அவங்க ஓடி அவங்க விளையாண்டு நமக்கெல்லாம் பெருமை சேர்த்த அந்த விளையாட்டு வீராங்கனைகள், மல்யுத்த வீராங்கனைகள் கங்கை நதி கரையில் எங்கள் பதக்கத்தை தூக்கி வீசுகிறோம், கண்ட இடத்துல கை வைக்கிறாங்க.
இவன் ஒரு கட்சியில் எம்பியாக வேற இருக்கிறான், இவன் தான் எங்களுக்கு தலைவராக வேற இருக்கிறான், இவனுக்கு பதிலாக இவனோ இவனுடைய அசிஸ்டண்டையே திருப்பி நீங்கள் பதவியாக ஆக்குறீங்க அப்படியெல்லாம் சொல்லி கதறி ப்ரெஸ் மீட்லேருந்து கதறிட்டு மைக்கு தூக்கி போட்டு அந்த வீராங்கனை, இந்த நாட்டின் அடையாளம் ஓடி வந்தாங்களே. அப்போ மகளிர் ஆணையம் காது கொடுத்து ஏதாவது கேட்டுச்சா? கேட்கலையே. இப்போ இன்னைக்கு உங்க அடித்த உடனே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க எளியவர்களையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் மிதிக்கலாம், அடிக்கலாம், இடி இருக்குது, சிபிஐ இருக்குது, காவல்துறை இருக்குது, ஏதாவது கேட்டால் வழக்கு போடலாம், இப்போ கூட அவங்க மீது வழக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சர்வாதிகாரம்ங்கிறது சிலப்பதிகாரம் கிடையாது நீடித்து நிலைப்பதற்கு. ஆயிரத்தி ஒருவனில் எம்ஜிஆர் சொல்வார், உன்னுடைய அதிகாரம் சர்வாதிகாரம் தானே, சிலப்பதிகாரம் இல்லையே அப்படிங்குவார். அதனால் சர்வாதிகாரம் ஒரு நாள் வீழ்ந்தே தீரும். மக்கள் அதிகாரம் தான் என்றைக்கும் ஜெயிக்கும். மக்களுக்கான உரிமைகள், மக்களுக்கான அரசியல் அது என்னைக்கு வீதிக்கு வரும். ஏன்னா அவங்க நியாயத்தின் பக்கம் நிற்கிறாங்க. இன்னைக்கு ஒரு ஸ்டேபிள் இல்லாத கவர்மெண்ட்டு, இனிமே இவர்கள் சர்வாதிகாரமாக எதேச்சதிகாரமாக எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படிங்கிற நிலைக்கு மோடி அமித்ஷா வந்துட்டாங்க. அடுத்த நாள் கங்கனா ரணாவத்துக்கு அறை விழுகுது. புரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய புரூட்டல் மெஜாரிட்டி இல்லைன்னு தெரிஞ்சோன்னா மக்களுக்கு வந்து எவ்வளோ மகிழ்ச்சியாகிறாங்கன்னு தெரிஞ்சுங்க. அதிகாரம் அனைத்தும் ஓரிடத்தில் குவிக்கப்படாமல் பரவலாக்கப்படுது. இனி சர்வாதிகாரம் ஒன்றும் செய்ய முடியாது, யாரிடமும் சர்வாதிகாரம் கிடையாது. இந்தியா மாதிரி நாட்டுக்கு அதுதான் சரி. இத்தனை மொழி, இத்தனை மதம், இத்தனை வேறுபாடு, இத்தனை பண்பாடு, கலாச்சாரம் உள்ள ஒரு நாட்டை ஆள்வதற்கு ஒற்றை பண்பாடு, ஒற்றை கலாச்சாரம், ஒரு மொழி பேசக்கூடிய ஒருத்தர் முடியாது, ஒரு கட்சியால் முடியாது. பல கட்சிகள் சேர்த்து கிடுக்குப்பிடியோடு தான் இந்தியாவை ஆட்சி செய்யணும். அப்போ தான் ஜனநாயகம் நல்லா இருக்கும். எதிர்கட்சிகளுடைய எதிர்கட்சிகள் குரல் தான் அதிகம் இருக்கணும். அரசாங்கங்கிறது யாருங்க? ஆளும் கட்சி, கூட்டணி கட்சி, எதிர்கட்சி, நம்மை போன்ற ஊடகங்கள், சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், நீதிமன்றம், வழக்கறிஞர்கள், நம்ம எல்லாருமே சேர்ந்து தான் அரசாங்கம். நீங்கள் அரசாங்கம்னா ஏதோ ஒரு கட்சி ஆட்சி செய்யணும்னு பண்ணாதீங்க. ஊடகங்களும் அரசாங்கத்தில் பங்கு. உண்மையான எதிர்கட்சி ஊடகங்கள். இப்படியான நிலையில் தான் ஒரு அரசாங்கம் இருக்கணும். இவங்க எல்லாருடைய பிடியிலும், ஊடகங்கள் பிடியில், எதிர்கட்சிகள் பிடியில், கூட்டணி கட்சிகள் பிடியில் தான் ஒரு அரசு இருக்கணும். அப்போதான் அது சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு இவங்க கங்கனா ரணாவத்துக்கு விழுந்தாரை கண்டிப்பாக அமித்ஷா அலறியிருப்பார். ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரும் கிடுக்குப்பிடியில் போட்டிருக்காங்க. பயங்கரமான மீம்ஸ்லாம் வருது, இவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது, அங்கே பாருங்கள் சந்திரபாபு நாயுடும் நிதிஷும் கிடுக்குப்பிடி போட்டிருக்கிறாங்க, இவங்களால் அப்படி ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு இவர் இப்படி உட்காந்துருக்கிற மாதிரி அவங்களாம் அப்படி இப்போ பார்க்குற மாதிரி வடிவேலு ஜோக்கு மீம்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வடிவேலு ரெண்டு பேர் சேர்ந்து மிரட்டுற மாதிரி அந்த பழைய ஜோக்கெல்லாம். இப்படியான அரசியல் சூழலில் தான் சமூகத்தில் அது பிரதிபலிக்கிறது. இங்கே நடைபெற்றிருக்கக்கூடிய தேர்தல் முடிவுகளில் இவர்களுடைய அதிகாரம் இறக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரம் இனிமேல் சாட்டையை வீரியமாக சுழட்ட முடியாது, சாட்டையவே எடுக்க முடியாது. அப்படி ஒரு நிலை வந்தவுடன் தான் பொதுமக்களும் விவசாயிகளும் இதுவரை பாதிக்கப்பட்டவர்களும் எழுந்து நிமிர்ந்து குரல் கொடுத்து பேச ஆர்ப்பரிக்க ஆவேசமாக தொடங்கியிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது அமித்ஷாவுக்கு மட்டும் இல்லை, உள்துறை அமைச்சகத்துக்கு மட்டுமல்ல, இதுகாரும் ஆணவமாக பேசியவர்கள், மக்கள் விலைவாசி உயர்வை பற்றி பேசும்போது நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன் வெங்காயம் என்று சொன்னவர்கள், மக்களுடைய பெட்ரோல் டீசல் விலை போராட்டத்தை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி பேசியவர்கள், எங்களுக்கு எதிர்கட்சியெல்லாம் கிடையாது, ராகுல் காந்தி பயந்து ஓடிட்டாரே அமைதியில் இருந்துன்னு இழிவுபடுத்தி காமெடி பேசிய ஸ்மிருதி இரானி போன்றவர்கள் எல்லோருமே கலக்கத்தில் இருப்பார்கள். ஏனென்றால் உண்மையான ஜனநாயகம் என்பது மக்களிடம்தான் இருக்கிறது. நீங்கள் அந்த பொண்ணு மீது நடவடிக்கை எடுங்க, அது சட்டப்படி என்ன நடவடிக்கையோ எதுவாக இருந்தாலும் சட்டம் அது சட்டப்படி தன் மீது நடவடிக்கை வரும்னு தெரிஞ்சு தான் அந்த பெண் வந்து தயாராக இருந்தாங்க. எங்கள் அம்மா அப்பா என் விவசாயி என் பஞ்சாபியை போறதுனால பரவாயில்ல அப்படின்னு துணிஞ்சு தான் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் கங்கனா ரணாவத்துடைய ஆணவத்தை பாருங்க. இப்போது கூட அவர்கள் என்ன சொல்லணும், என்னை புரிஞ்சுக்காம அடிச்சிட்டாங்க, நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்லேன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, பஞ்சாப்ல தீவிரவாதம் அதிகமாயிருச்சு. எப்படி இவங்கள ஒரு அற அரைஞ்சோன்னா பஞ்சாபுங்கிற தேசிய இனமே தீவிரவாதிகள் ஆயிட்டாங்களாம். எப்படி பஞ்சாப்ங்கிற தேசிய இனம் இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட இனம், மாவீரன் பகத்சிங் பிறந்த தேசிய இனம், அப்பேற்பட்ட பஞ்சாபி சீக்கியர்களை பற்றி தீவிரவாதிகள்னு ஒரு வார்த்தையில் இவர் சொல்லிட்டு போறாங்கன்னா அந்த அதிகார நுகத்தடி இப்போ அவர்களிடம் இல்லை என்பதை அவங்க தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய சர்வாதிகார நீ எடுபடாது என்பதை எங்களை புரிஞ்சுக்கணும். என்ன வார்த்தை, ஒரு தேசிய இனத்தை இழிவுபடுத்தி. இதற்கு அங்க இருக்கக்கூடிய குருத்துவாராக்கள், சீக்கிய அமைப்புகள் எல்லாம் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. எப்படியும் அறை கொடுத்த அந்த பெண்ணுக்கு தான் ஆதரவு அதிகம். சட்டப்படி அந்த பொண்ணு செஞ்ச தப்பு தான், நான் மறுக்கலை. இப்போ நான் அந்த வழிமுறையை எடுக்க மாட்டேன், அந்த வழிமுறையை நான் பிறருக்கு சொல்லித்தரவும் மாட்டேன். ஆனால் அவர் ஏன் அறைந்தார் என்பதற்கு கடந்த கால நிகழ்வுகளை பாருங்க. என்ன நாட்டில் நடந்திருக்கு, அவனுக்கு என்ன வேற வழி, அவன் எந்த அளவுக்கு கொடுமையை அனுபவிச்சிருந்தா, உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தா இந்த ஒரு நிலைக்கு அவன் தள்ளப்பட்டிருப்பான். இது எல்லாவற்றையும் சேர்த்து தான் நீங்கள் இந்த விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கணும். இந்த மகளிர் ஆணையம் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கும், கண்டிப்பாக எடுக்கும். லீகலாக சட்டப்படி நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ ஒட்டுமொத்த தேசிய இனத்தையே நீங்கள் இழிவுபடுத்தியிருக்கீங்களே, ஒட்டுமொத்த விவசாயிகளை ஏற்கனவே இழிவுபடுத்தினதுக்கு தான் அடி. இப்போ திருப்பியும் அந்த தே பஞ்சாப் தேசிய இனம் சீக்கிய மக்களை இழிவுபடுத்தியிருக்கீங்களே, இதற்கெல்லாம் நடவடிக்கை கிடையாதா? இதற்கெல்லாம் வழக்குகள் கிடையாதா? பாஜக எம்பி அதிகாரத்தில் இருக்க ஆளும் கட்சி அப்படின்னா தமிழர்களை இழிவுபடுத்தலாமா? சீக்கியர்களை இழிவுபடுத்தலாமா? விவசாயிகளை இழிவுபடுத்தலாமா? இந்த நாட்டின் பூர்வீக குடிகளை பார்த்து தேச துரோகிகள் அந்நிய கைக்கூலிகள்னு சொல்லலாமா? சொல்லுங்க. அரைஞ்சது தப்பு என்றால் இவர்கள் பேசியிருப்பது எவ்வளவு பெரிய தப்பு? முத உங்களுக்கும் பஞ்சாபுக்கும் சீக்கியர்களுக்கும் என்ன தொடர்பு? இப்ப இவங்க அரைஞ்சிருக்கிறது, கங்கனா ரணாவத்துக்கு அரைஞ்சிருப்பது கண்டிப்பாக அதிகார வர்க்கம் புரூட்டல் மெஜாரிட்டியா இருந்தா இன்னும் இரும்பு கரம் கொண்டு அடக்கியிருப்பார்களே. அந்த லாங்குவேஜ் ஒரு அரசினுடைய ஸ்டேட் வயலன்ஸ் வார்த்தை, இரும்பு கரம் கொண்டு. இப்ப அவங்கள்ட்ட இரும்பு கரம் இல்லை, கரமே அவங்க கையில இல்லை. கரமே நிதிஷ் கையிலையும் chandrababu Naidu கையிலையும் போயிருச்சு. இனி எங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குவது? ஸோ இனிமே மக்களுக்கான அரசு இருக்கும். ஒரு அரசு மக்களுக்காகத்தான் இருக்கணும். For the people, by the people, from the பீப்புள்ங்கிற அந்த ஜனநாயகத்தின் அடிப்படை தத்துவத்தின் அடிப்படை தான் செயல்படணும். இல்லைன்னா மக்கள் இது மாதிரி எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அதிகார வர்க்கத்துக்கு நல்லதில்லை, நாட்டுக்கும் நல்லதில்லை. ஆனால் அப்படி ஒரு நிலையை நோக்கி கொண்டு செல்லக்கூடாது. யார் கொண்டு செலுத்துவது, வினையா பதில் வினையாங்கிற அடிப்படையிலிருந்து இதை பார்க்க வேண்டும். கண்டிப்பாக இனி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசினாங்களே வெங்காயம் சாப்பிட மாட்டேங்கிறது, ஸ்மிருதி இரானியினுடைய ஆணவமாக எதிர்க்கட்சிகளை எள்ளி நகையாடியது, இது மாதிரியான பேச்சுக்கள் நடவடிக்கைகள் இனி இருக்காது, இருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறத தான் இந்த சம்பவம் நமக்கு தொடர்ந்து வந்திருக்கிறது. எதுவாக இருந்தாலும் நாம் ஜனநாயக தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுவோம், சட்ட அடிப்படையில் எதிர்கொள்வோம். இது போன்ற வழிமுறைகளில் உடன்பாடு இல்லை என்றாலும் ஏன் இவர்களை இப்படி செய்ய வைக்கிறார்கள் என்ற மூல காரண காரியத்தோடு அணுகி இதை நாம் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த இடத்தில் நாம் பதிவு செய்ய வேண்டும். மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன், அரசாங்கம் என்பது நீங்கள் நானும் உள்ளடக்கியது தான். நமக்காக, இந்த நாட்டு மக்களுக்காக நம்ம எல்லோரும் சேர்ந்து போராடுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் துணையுடன் எழுதுவதும் பேசுவதும் தான் இதற்கு ஒரே வழி. அந்த நோக்கி அனைவரையும் ஜனநாயகப்படுத்துகின்ற அரசியல்படுத்துகின்ற வேலையை ஜீவா டுடே தொடர்ந்து செய்யும். நீங்களும் அந்த பணியில் நம்மோடு இணைந்துக்கணும். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.